பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு காஞ்சிபுரத்தில் 3 டன் செங்கரும்பில் காளை மாடுகள் மாட்டு வண்டியை வடிவமைத்து விவசாய குடும்பத்தினர் அசத்தியுள்ளனர். காஞ்சிபுரம் அடுத்த கீழக்கதிப்பூர் குண்டுக்குளம் பகுதியை சேர்ந்தவர்கள் செந்தில்குமார், செல்வி தம்பதியர். விவசாய குடும்பத்தை சேர்ந்த இவர்கள் ஆண்டுதோறும் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் விழாவை கொண்டாடி வருகின்றனர். குறிப்பாக செந்தில்குமார் விவசாயத்தை போற்றும் வகையிலும் இளைய தலைமுறையினரிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் செங்கரும்பாலான பிரம்மாண்ட பானை, ஜல்லிக்கட்டு காளை என பலவற்றை வடிவமைத்து பொங்கல் பண்டிகையை கொண்டாடி வருகிறார். அந்த வகையில் இந்த ஆண்டு விவசாயத்தையும் விவசாய தொழிலில் இருந்து அழிந்து வரும் காளை மாடுகளையும் கௌரவித்து கடந்த ஒரு வார காலமாக 3 டன் எடையுள்ள செங்கரும்பால் மாட்டு வண்டியையும் 5 அடி உயரமுள்ள 2 காளை மாடுகளையும் உருவாக்கி அசத்தியுள்ளார். இதனை அறிந்து ஏராளமான மக்கள் அந்த பகுதிக்கு வந்து ஆச்சரியத்துடன் பார்த்து ரசித்து செல்கின்றனர்.
காஞ்சிபுரம் செந்தில்குமார். நம்ம வந்து கீழ்கதிர்பூர் மதுரை குண்டுகுளம் பகுதியில் வந்து இந்த பொங்கல் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். இன்னைக்கு பொங்கலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்முடைய விவசாயிகளுடைய ஒரு முக்கியமான ஒரு கருவி இந்த மாட்டு வண்டி. விவசாயிகளுடைய நண்பராக வந்து நம்ம இந்த காளை மாடுகள் இருந்திருக்கிறது. இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து நம்மளுடைய மோட்டார் மூலியமாக நம்ம விவசாயத்தை வந்து கையில் எடுத்ததால் இந்த மாட்டு வண்டி பயன்பாடு வந்து இன்னைக்கு விவசாயத்தில் இல்லை. இதை வந்து நமக்கு வந்து தெரிவிக்கணும். இந்த நாட்டு மக்களுக்கு வந்து விவசாயிகள் வந்து எந்த மாதிரி கருவிகளை பயன்படுத்துறாங்க தெரிவிக்கின்ற ஒரு ஆர்வத்தில் இந்த மாட்டு வண்டியை வந்து செங்கரும்புனால செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாட்டு வண்டியை வந்து ஓட்டக்கூடிய அந்த மாடும் வந்து நம்ம செங்கரும்புல பண்ணியிருக்கோம். அதனுடைய முழு எடை அளவுன்னு பார்த்தீங்கன்னா 3000 கிலோ கொண்ட ஒரு கரும்புனால இந்த மாட்டு வண்டியை வந்து வடிவமைச்சிருக்கோம். இதனுடைய வடிவமைக்கக்கூடிய காலங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வார காலமாக அதை வந்து.